அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி பார்க்கும் பொழுது கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக 12 ராசிகளில் ஒன்றான thulam ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரக மாற்றத்தின் அமைப்பை பொறுத்து தாங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நவ கிரகங்களினுடைய முக்கிய கிரகங்களில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக thulam ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thulam ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது பெருமளவில் சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இந்த நேரம் உங்களுக்கு பலதரப்பட்ட நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் இரட்டிப்பு லாபத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இருப்பினும் உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே எந்த ஒரு காரியத்திலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அவசரப்பட்டோ அலட்சியமாகவோ எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடக்கூடாது. அது சில பிரச்சனைகளையும் சில விளைவுகளையும் உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. பணவரவு அப்படிங்கிறதுக்குள்ள எந்தவித தடையுமே இருக்காது அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு சொல்லலாம். உடன் இருப்பவர்களிடத்துல கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், கலைத்துறையினரை சார்ந்த வரைக்கும் கலைத்துறையினருக்கு இது ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையினருக்கு பல வகைகளில் உங்களுக்கு வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் தேடி வரும். நிறைய ஒப்பந்தங்களில் நீங்கள் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில கலைத்துறையை சேர்ந்தவங்க வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக புதிய நட்பு வட்டாரம் உருவாகும். நட்பு வட்டாரத்தின் காரணமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கலாம். இல்லை அவர்கள் மூலமாக சில வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். இந்த மாதிரியான நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கக்கூடிய வகையில் இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது.
அதிலும் கலைத்துறையினருக்கு வந்து பண வரவுக்கும் குறைவு இருக்காது. இது நாள் வரைக்கும் இழுத்து அடித்து கொண்டிருந்த பண வரவும் உங்களுடைய கைக்கு வந்து சேர்ந்துடும். நிலுவையில் இருக்கக்கூடிய தொகை, சம்பளம் மீதி இவை அனைத்துமே உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சக கலைஞர்கள் மத்தியிலையும் ஒரு நல்ல நட்பு வந்து உங்களுக்கு உருவாகும். சக கலைஞர்கள் இடத்துலையும் நீங்கள் ரொம்பவும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் நடந்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு தேவையான உதவிகள், சலுகைகள் வந்து உங்களுடைய கலைத்துறையினர்களுக்கு கிடைக்க வந்து வாய்ப்புகள் வந்து கூடுதலாக இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாகவே இருக்கும். மாணவர்கள் படிப்பில் நல்ல தேர்ச்சி பெறுவாங்க, கடின உழைப்போடு படிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சுறுசுறுப்பாக நடந்து கொள்வாங்க. வீட்லேயும் சரி, கல்வி பயிலக்கூடிய கல்லூரி இல்லாட்டினா பள்ளிக்கூடத்துலையும் சரி நல்ல வந்து மதிப்பு மரியாதை அவர்களுக்கு கிடைக்கும். நல்ல தேர்ச்சி வெற்றி வாய்ப்பு பெறுவாங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு சுபமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து விளையாட்டு போட்டிகளில் பங்கு கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கும் இது ஒரு சுபிக்ஷமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு நல்ல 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 விஷயங்களை வந்து கொடுக்க போகிறது. அனைத்து விஷயங்களுமே அனுகூலமாக முடிய போகிறது. சுபகாரியங்களும் இனிதாக நடைபெற போகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம், ராஜ யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக பொருளாதார முன்னேற்றம் அடைவீங்க, நிறைய சொத்து சுகம் வாங்குவீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் நிறைய அனுபவிக்கலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில நல்ல அந்யோன்யம், அரவணைப்பு அதிகமாகவே இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். பிரிந்திருந்த தம்பதிகள் வந்து ஒன்று சேருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து அமையப்பெறப்போகிறது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் மத்தியில் வந்து உங்களுக்கான மதிப்பு மரியாதை உருவாகும். உறவினர்களும் தக்க சமயத்தில் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வாங்க. உறவினர்கள் மூலமாக சந்தோஷம் குடும்பத்தில் நிலைத்து நிற்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. ராஜயோகத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் மிகப்பெரிய விடிவு காலமாக இந்த காலம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே சாதகமான நிலை, முன்னேற்றம் உருவாகும். அனைத்துலேயுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடையின்றி இனிதாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கு. புதிய முயற்சிகள் செய்யறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஆனால் திட்டமிடுதல் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தால் பிற்கால தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சகிப்புத்தன்மையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்காது, இது ஓரளவிற்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாகவே குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால அமைதியை கடைபிடித்து பிரச்சனையில இருந்து தப்பித்து கொள்ள பாருங்க. உடல் நலன்ல இருந்து வந்த கோளாறுகள் படிப்படியாக நீங்க பெறும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்தவித வாக்குறுதியும் அளிக்க வேண்டாம். ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகுதான் செயல்பட வேண்டும். குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அமைதியாக செல்வதே சால சிறந்தது. அதே மாதிரி வேலை அப்படின்னு வரும்பொழுது வேலை உத்தியோகத்துல பார்க்கும்போது வேலை பளு அதிகமாக தாங்க இருக்கும். நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நல்ல பெயர் கிடைப்பது கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். புதிய வேலைக்கு எந்தவித முயற்சியும் செய்யாமல் இருப்பதே நல்லது. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வது நன்மையை தரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காதுங்க. புதிய முதலீடுகள் எதையுமே தற்போதைக்கு செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது தரும். பங்கு சந்தைகளில் முதலீடு செய்யறதையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. உடன் இருப்பவர்களுடன் சகிப்புத்தன்மையுடன் இருந்தா பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான முயற்சிகள் மட்டுமே உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல நினைவாகவே இருங்க. அதாவது கடுமையான முயற்சிகள் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே சரிங்க, கொஞ்சம் அதிகமான கடின உழைப்பை நீங்கள் தர வேண்டியதாகவும் இருக்கும். அது மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது. பண வரவு அப்படிங்கிறது சீராக தான் இருக்கும். அதிகமாகவோ இல்லை அதிர்ஷ்டமாகவோ இல்லை உங்களை திருப்திப்படுத்துகிற வகையிலேயோ இருக்காது. ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வரவுக்கு ஏற்ற செலவுகளும் ஏற்பட செய்யும். சேமிக்க முயற்சி செய்தால் மட்டும்தான் உங்களால் சேமிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபரால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப விஷயத்தை பிறரிடம் கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அது நன்மையை தரும். உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சிறு உடல் உபாதைகள் கூட பெரிய அளவில் பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் தைரியத்துடன் செய்வதன் மூலமா கண்டிப்பான முறையில் வெற்றிகள் கிடைக்க பெறுவீங்க. நல்ல மாற்றங்களை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு சாதகமான முடிவுகள் வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு திருமண யோகம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கும் வேறு வேலைக்கு மாற வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கும் இது ஒரு சாதகமான காலமாக அமைய போகிறது இல்லை. அதனால இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்ளுங்க. புதியதாக வேலை தேடுபவர்கள் சிறு சிரமங்களும் கால தாமதத்திற்கு பிறகே தான் உங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு.